போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஊன்றீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கண்டியகவுண்டனூர் அருள்மிகு ஊன்றீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஊன்றீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம்தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடையணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல ஊன்றீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொழுநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். அணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை ஒழித்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு உண்டீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை 61வது திருப்பதிகம். தலம் திருக்கச்சி ஏகம்பம். ஆழம்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமர்தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனிம்மானைக் காணக் கண்ணடியேன் பெற்றவாறே.
உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையானும்பர்கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டானை அற்றமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றைவார் சடை கம்பனிம்மானைக் காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்ற மேருகந்தேரவல்லானை பெரிய எம்பெருமானென்றெப்போதும் கற்றவர் வரவப்படுவானை காணக் கண்ணடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்த நிம்மானை குளிர்பொழில் திருநாவல் ஆரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறியுலகெய்துவர்தாமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. உள்ளப்படாத திருபொய் உருளுதலும் கள்ளப்படாத களி வந்த வான்கருணை வெள்ளப்பிரானெம்பிரானென்னை வேறே ஆள் கொல்லபிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். மேக ஒழுங்குகள் முன்கொடு மின்னிறை தம்மிடையே கொடு மாக மருங்கினு மன்னினும் வல்லுரு மேரெதி செல்வன வாக நெடும்பலகை குலமால்வினை வாளுடையாடவர் காகமிடைந்த களத்திரு கைகளின் வந்து கலந்தனர். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதிகை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப் பாசம் உருவ தன்னிழலாம் பதிவிதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம். விளம்பற்கரும் சோதி என்கோ விடையோ நின்கோ என் உளம்புக்க சிவப்பிரகாச நின்கோ என் அங்கைத் தலம் பற்றிய சாந்தனின்கோ நின்றனது நாமம் வளம் பெற்ற திருக்கைலாய சொல்வாயமக்கே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம்.
திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு ஊன்றீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய பெற்று வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.